Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகர் அல்லு அர்ஜுன் நடிச்ச புஷ்பா டூ படம் வந்து திரைக்கு வந்திருக்கு. படத்துக்கு முந்தைய நாள் நைட்டே பிரீமியர் காட்சிகள்லாம் ஏற்பாடு பண்ணி போட்டிருந்தாங்க. ஹைதராபாத்ல சந்தியா திரையரங்குல பிரீமியர் காட்சிக்கு குடும்பத்தோட வந்திருந்த ஒரு பெண் வந்து கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய மகன் கூட்ட நெரிசல்ல சிக்கி படுகாயமடைந்து தீவிர சிகிச்சையில இருக்காங்க. அல்லு அர்ஜுன் அந்த தியேட்டருக்கு வந்தப்ப கூட ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல அந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த பெண்ணுடைய கணவர் போலீசில் புகார் கொடுத்த நிலையில தியேட்டர் நிர்வாகம் அல்லு அர்ஜுனன் மேல போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. ஆஹ் நேத்து அல்லு அர்ஜுன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில அவருடைய ட்விட்டர்ல ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இறந்த பெண்ணுடைய குடும்பத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் தரதா அந்த அறிவிப்புல அவர் சொல்லியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.